Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரண புதன்கிழமை கிடையாது, அதிசக்தி வாய்ந்த புதன்கிழமை என்று சொல்லலாம். இந்த அதிசக்தி வாய்ந்த புதன்கிழமை நாளை நாள் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் என்பது வந்திருக்கு. வாஸ்து நாள் என்று வந்திருக்கக்கூடிய நாள் சாதாரணமான நாள் கிடையாது. நம்ம வீடு கட்டுவதற்கு வாஸ்து பூஜை செய்யறதுக்கு உகந்த நாள் தான் நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த நாள். ஸோ நாளை நாள் கண்டிப்பாக வந்து வாஸ்து பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க எளிமையான முறையில் வாஸ்து பூஜை செய்து வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து கொள்ளுங்க. இதை தவிர்த்து நாளைய புதன்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா அதிசக்தி வாய்ந்த பெருமாள் வழிபாடு தான். பெருமாள் வழிபாடு நாம் நினைக்கிறோம் சனிக்கிழமை செய்தால் தான் அதிக பலன் கிடைக்கும்னு. ஆனால் சனிக்கிழமை செய்கிறத விட புதன்கிழமை செய்கிறது ரொம்ப அதிக பலனை கிடைக்க செய்யும். அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதிசக்தி வாய்ந்த பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதிசக்தி வாய்ந்த இந்த பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செய்கிறதுனால உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். சரி, அப்படி என்னடா பரிகாரம் சொல்லுடா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. வாங்க, அதிசக்தி வாய்ந்த பெருமாள் வழிபாடு நாளை புதன்கிழமை செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி மகாலட்சுமிக்கு சொந்தமான இந்த பணம் நிலையாக ஒரு இடத்துல எப்பயுமே தங்காது, அங்கும் இங்குமாக சென்று கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய வீட்டில் பணம் நிலையாக நிலைத்து தங்க வேண்டும் என்றால் மகாலட்சுமியுடைய அருளாசி உங்களுக்கு நிலையாக கிடைக்க வேண்டும். அதுக்காக தான் நாளைய புதன்கிழமை பெருமாளை இப்படி வழிபாடு செய்வது நல்லதுன்னு சொல்லப்படுது. பெருமாள் நமக்கு ஆசீர்வாதம் வழங்கி நம்மளோடு வந்தால் கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமி வந்து விடுவாங்க. ஏன்னா பெருமாள் கூடவே அவங்க கையை பிடித்து கொண்டு மகாலட்சுமி தானாக வந்துடுவாங்க. அதனால தான் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்து பெருமாளை வரவைங்க என்பதை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வாங்க. அத்தனை பொன்னான புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வது ஒரு அதிசிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அப்படி என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
நாளை புதன்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள் டைம் இருக்குது. அந்த நேரத்தில் தான் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். அதாவது நாளை புதன்கிழமை காலை 6 மணிலேருந்து 7 மணி வரை டைம் இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும். பெருமாள் கோவிலுக்கு அந்த நேரத்தில் போங்க. போகும்போது நீங்கள் கட்டாயம் வாங்கி செல்ல வேண்டிய ஒரு பொருள் வந்து இருக்குது. கோவிலுக்கு போகும்போது அது என்ன பொருள் அப்படின்னா நெல்லிக்காய். கணக்கு உங்களுடைய விருப்பம்தான். 3 நெல்லிக்காயை வாங்கி கொண்டு போனாலும் தவறு கிடையாது, நிறைய நெல்லிக்காயை வாங்கிட்டு போனாலும் தவறு கிடையாது. ஆனால் கோவிலுக்கு போகும்போது நெல்லிக்காயை மட்டும் வாங்கிட்டு போகணும். வெத்தலை பாக்கு, அதன் மேலே வாழைப்பழம், அதற்கு மேலே நெல்லிக்கனிகளை வைத்து பெருமாள் பாதத்தில் அதை கோவிலில் வைக்கணும். அப்புறம் உங்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளணும். வழக்கம் போல் கோவிலில் நெய் விளக்கு ஏற்ற வேண்டும், இல்லைன்னா நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு ரொம்ப பிடித்த துளசி இலை மாலையை வாங்கி போட வேண்டும். அர்ச்சனையெல்லாம் செய்து தீபாராதனை காட்டி முடித்ததுக்கு பின்னாடி வெத்தலை பாக்கு பூ பழத்தை எல்லாம் பெருமாளிடம் கொடுத்து விட்டு அந்த நெல்லிக்காய்களை மட்டும் வீட்டிற்கு கொண்டு வாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜரையில் வைத்து மறுபடியும் பெருமாளை வணங்கிவிட்டு அந்த நெல்லிக்காய்களை எடுத்து வீட்டில் இருப்பவங்க அனைவரும் பகிர்ந்து உண்ண வேண்டும். புதன்கிழமை அந்த நெல்லிக்காய்களை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சாப்பிட வேண்டும். உங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்கல்ல, அப்புறம் நண்பர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு கூட இந்த நெல்லிக்காய்களை தானமாக கொடுக்கலாம். தவறு ஒன்றும் கிடையாது. புதன்கிழமை பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்த நெல்லிக்காயை யார் சாப்பிட்றீர்களோ அவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொள்வாங்க என்பது நம்பிக்கை. ஸோ நாளை நாள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது நெல்லிக்காய் மரம் இருக்கிறதுனா அந்த நெல்லிக்காய் மரத்தை 3 முறை சுற்றி வந்து வணங்கி கொள்ளுங்க. பெருமாளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடித்து விடும். சின்ன நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, பெரிய நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, 2 நெல்லிக்காய் மரத்திற்குமே சக்தி அதிகம் என்பது குறிப்பிடப்படுது. அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை ஒரு புதன்கிழமை நாளை நாள் செய்துவிட்டு உடனே கோடீஸ்வரராக வேண்டும் என்று கனவு காணக்கூடாது. ஒவ்வொரு புதன்கிழமையுமே விடாத முயற்சி மேற்கொள்ள வேண்டும், உழைக்க வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளை இப்படி வழிபாடு செய்து வர படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் குறைய துவங்கும். தானாக உங்களுடைய வருமானம் பெருக துவங்கும். நிலையாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்கி விடுவாங்க. அந்த ஒரு அதிசயம் இந்த பரிகாரம் மூலியமாக நடக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நாளை நாள் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. அதே போல் இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு பரிகாரமும் நாளை நாள் செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. அது என்னன்னா, நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே அனைத்தும் கரைந்து போக இந்த பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். இதை செய்தாலும் நம்மளுக்கு உடனடியாக நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து தீரும், அதாவது கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே ஏதாவது ஒரு கஷ்டம் என்பது நமக்கு இருக்கும். அந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீர வேண்டும் என்று நினைப்பவங்க பலவிதமான முயற்சிகளை மேற்கொள்வோம். அப்படி முயற்சிகளை மேற்கொண்டு அதில் தடைகள் ஏற்பட்டு அந்த கஷ்டங்கள் விலகாமல் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. என்ன செய்வது என்றே தெரியவில்லை என்று நினைப்பவங்க நாளை புதன்கிழமை பெருமாளை வழிபாடு செய்துவிட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. அதாவது உப்பையும் மிளகையும் இந்த இடத்துல வைத்தா போதும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். இந்த பரிகாரத்தை நாளை நாள் எப்படி செய்வது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்வது வேலை. வேலை தரக்கூடிய அற்புதமான ஒரு கிரகமாக திகழ்பவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் பகவான். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை சீர்குலைக்கக்கூடிய கடனை தருபவரும் அவர்தான். அதனால் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர வேண்டும், வேலை தொடர்பான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பலரும் நாளை நாள் புதன்கிழமை பெருமாள் வழிபாடு செய்யுங்க. இதோடு சேர்த்து நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் தீர வேண்டும் என்றால் நாளை நாள் உப்பையும் மிளகையும் வைத்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நாளை நாள் இந்த பரிகாரம் எப்போ செய்யணும்னா மாலை நேரத்தில் செய்யலாம், இல்லைன்னா காலை நேரத்தில் செய்யலாம். ஆக்சுவலி காலையில் நான் பெருமாள் கோவிலுக்கு போக சொன்னதுனால மாலை நேரத்தில் இதை செய்யுங்க. உங்கள் வீட்டுடைய நிலைவாசல் இருக்குல்ல, அந்த நிலைவாசலை சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்க. பிறகு நிலைவாசலில் இரண்டு புறங்கள்லையும் ஒரு தட்டில் அல்லது கிண்ணத்தில் உப்பையும் மிளகையும் போட்டு வைத்து விடுங்க. இப்படி வைத்து விட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு மாலையில் சென்று பெருமாளை உங்களுடைய பெயர் கொண்டு அர்ச்சனை செய்து தீபமேற்றி உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. நாளை மாலை வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது நிலைவாசலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றிருங்க. இந்த உப்பு மிளகும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை அன்று காலையில் உப்பையும் மிளகையும் எடுத்து கால்படாத இடத்துல அல்லது ஓடுகின்ற நீரில் போட்டு விடுங்க. மாலை நேரத்தில் மறுபடியும் புதிதாக உப்பையும் மிளகையும் வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த உப்பும் மிளகும் உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கெட்டதுமே உங்களுக்கு நெருங்க வாய்ப்பில்லை. இந்த முறையில் நிலைவாசலில் உப்பையும் மிளகை வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க பெற்று எந்த கஷ்டமும் இருந்தாலும் அந்த கஷ்டம் விலகி செல்லும். ஒவ்வொரு புதன்கிழமை செய்து வர செய்து வர உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஏற்படுவதை நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாம். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் நாளைய புதன்கிழமை அதிசக்தி வாய்ந்த பெருமாள் பரிகாரத்தை ரெண்டு சொல்லியிருக்கேன். ரெண்டு பண்ணாலும் உங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் உருவாகும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரம் செய்கிறத வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து அவங்களும் அவங்க லைஃப்பில் பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய தாள்கள் போடப்படும். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.